எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களும் இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா தேங்காய் சோறு கிண்டி தாங்க நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோம். நம்ம வீட்டில் எப்படி தேங்காய் சோறு கிண்டுறோம்னு வீடியோல தொடர்ந்து பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அம்மா சேட்டை.
உளுந்துராத.
தள்ளு அப்பா வாடுக்குப்பா.
ரெண்டு பேரும் ஆடுங்க. உங்க ரெண்டு பேருக்கு தானே அப்பா கட்டி கொடுத்தேன்.
இதுல நீ உட்கார். நீ தள்ள அல்ல.
இப்போ நம்ம தேங்காய் சோறு கிண்டுறக்காண்டி எல்லா பொருட்களும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
என்னை பிடிச்சிக்கோயா, என்னை பிடிச்சிக்கோ, கையை பிடிச்சிக்கோ. ஏன்னா அக்கா ஏத்தா என் தங்கச்சி என்ன, நான் அவளுக்கு அக்கா இருந்துட்டா. எனக்கு உனக்கு உனக்கு
எப்படி இருக்கு?
இருக்கு.
இப்போ நம்ம தேங்காய் சோறு கிண்டுறக்காண்டி தேவையான பொருட்களை ரெடி பண்ணி வச்சிருக்கோங்க. என்னென்ன பொருட்கள்னா, இப்போ நம்ம நார்மலாக சாப்பாடு அரிசி தாங்க ஒரு உலக்கு ஊற போட்டிருக்கோம். கறி மசாலா போட்டு எடுத்து வச்சுருக்கோம். இஞ்சி வெள்ளை போட்டு நச்சு வச்சுருக்கோம். பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம். 2 பச்சைக்காய் எடுத்து வச்சுருக்கோம். தேவையான கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கோங்க. இது ஒரு தேங்காய் எடுத்து பால் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை போட்டு தாங்க தேங்காய் சோறு ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம தேங்காய் சோறு கிண்டுறக்காண்டி சட்டி அடுப்பில் வச்சுருக்கோங்க. சட்டி காஞ்சிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நம்மளுக்கு எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கறி மசாலா போட்டு போட்டுக்கிறோம். இப்போ வெங்காயத்தையும் பச்சைக்காயும் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம நச்சு வச்ச இஞ்சி வெள்ளைப்பொடியும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம ஊற போட்ட அரிசியை சேர்த்துக்கிறோங்க.
இப்போ தேங்காய் பாலையும் சேர்த்துக்குருவோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்குருவோங்க. இப்போ கொதிச்சு வரட்டும், மூடி வச்சுக்கிறோம். இப்போ நம்ம தேங்காய் சோறு ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் தம்பு போட்டுக்கிறோம். சொந்தங்களே, நம்ம தம்பு போட்டது போதுங்க. இப்போ வறுத்த கிறிஸ்மஸ் பழத்தையும் முந்திரி பருப்பையும் போட்டுக்கிறோம். இப்போ நம்ம தேங்காய் சோறு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம். சொந்தங்களே, நம்ம தேங்காய் பால் சோறு கிண்டி முட்டை வறுவல் பண்ணி தாங்க இப்போ குடும்பத்தோட சாப்பிட போகிறோம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து காலை சாப்பாடு வந்து செடி வெள்ளனையே எந்திரிச்சு நம்மளுக்கு தேங்காய் பால் சோறு தான் கிண்டி கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்ன தங்கப்பிள்ளை சாப்பிடுமா? அள்ளி சாப்பிடுங்க தாய் தங்கங்களா. என்னம்மா அந்த முட்டையோட அந்த முந்திரி பருப்போட விரவி சாப்பிட சூப்பரா இருக்கும்.
எந்த முட்டை?
இந்த இருக்குல்ல முட்டை வாக்கி இருக்குல்ல, அதை விரவியே நம்ம இந்த முந்திரி பருப்பு கிடப்பாரு, அதோட பிணைஞ்சு சாப்பிடு நல்லா இருக்கும்.
இது பெனாச்சுக்கிட்டு
நல்லா விரவி சாப்பிடு, நல்லா இருக்கும், உடம்புக்கு நல்லதுதான், சாப்பிடுங்க தா. சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து காலை சாப்பாடு எதுவுமே இல்லாதனால செடி வெள்ளனே எந்திரிச்சு வந்து சாப்பாடாக்கி காலை சாப்பாடு கொடுத்துருன்னு நினைச்சிருந்தாங்க. ஆனா ஒரு சில காரணங்களால வந்து நம்ம காலை சாப்பாடு சாப்பிட முடியல. இப்போ நம்ம சமைச்சு சாப்பிடறதுக்கு நேரமே வந்து 12:30 மணிக்கு மேல ஆயிருச்சுங்க. காலை சாப்பாடுன்னு சொல்லிட்டு இப்ப மதிய சாப்பாடு தாங்க நாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
நீ பாப்பா அழுகுறா, தூக்கி வை. அந்த நேரம் தூக்கி வை. எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா? செமையா இருக்கா? அள்ளு சாப்பிடுங்க, நல்லா பிணைஞ்சு சாப்பிடுங்க. முட்டையெல்லாம் பிணைஞ்சு சாப்பிடுங்க தா. இந்தாரு அப்பா மாதிரி தின்னுங்க. இந்த இருக்குல்ல இந்த முட்டையை கொஞ்சம் எடுத்துக்கிறேன்னு அப்படி விரவி அவ்வளோ சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையா இருக்கு. இதே உங்களுக்கு பிரியாணி அரிசியில கிண்டி கொடுத்துருந்தா எல்லாரும் தின்றுப்பிய பிரியாணி நினைச்சிட்டு. இதுவும் பிரியாணி மாதிரி தான், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டா இருக்கு. ஆனா நீங்க பிரியாணி அரிசி இல்லாதனால உங்களுக்கு இறங்க மாட்டேங்குது சீக்கிரம். தின்னு பாருங்கம்மா. அதான் அவளுக்கு பிரியாணி அரிசியில கிண்டி கொடுத்தா தான் சாப்பிடுவா. இதை நம்ம சாதாரண அரிசியில கிண்டி கொடுக்கறனால இதை சாதா சோறுன்னு நினைச்சு சாப்பிட்றா. அதான் அவளுக்கு இறங்க மாட்டேங்குது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டா இருக்கு. பிரியாணி என்ன பிரியாணி, அவ்வளோ டேஸ்டா இருக்கு தேங்காய் பால் சோறு.
இன்னைக்கு நாங்கள் ரெடி பண்ண தேங்காய் பால் சோறு எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ போது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
சொந்தங்களே, இந்த ஜெனி வச்ச தேங்காய் பால் சோறு வந்து எப்படி இருக்கு அப்படின்றத வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புது சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
நான் தரமீனா நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
சொல்லுங்க நம்ம சொந்தங்களை டாட்டாவை. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.